உங்கள் காதல் உறவு நீடிக்க வேண்டுமா? புது காதல் ஜோடி சரியா? குரு, சனி, ராகு கேது பெயர்ச்சி காதல் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்? உங்கள் ராசிக்கு எந்த ராசி சிறந்த பார்ட்னர்? முழு விவரம் இதோ. 2025 ராசிக்கேற்ற காதல் திருமண பொருத்தம். 1 மேஷம், பேஷனேட் போல்ட் லவ். உகந்த ராசிகள் சிம்மம், தனுசு, கும்பம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் ரிஷபம், விருச்சிகம். உங்கள் காதல் வாழ்க்கை மிக புத்துயிராக இருக்கும். உங்களுக்கு ஆட்டிட்யூட் மிகுந்த ஆளுமை பிடிக்கும். 2 ரிஷபம், டீப் லோயல் லவ். உகந்த ராசிகள் கன்னி, மகரம், மீனம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் மேஷம், தனுசு. உறுதியான உறவுகள் உங்களுக்கு பிடிக்கும். மெதுவாக காதலிக்க விரும்புவீர்கள். 3 மிதுனம், ஃபன் எக்ஸைட்டிங் லவ். உகந்த ராசிகள் துலாம், கும்பம், மேஷம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் விருச்சிகம், மகரம். பேசிக்கொண்டே இருக்க விரும்பும் நீங்கள் எப்போதும் ஆழ்ந்த தொடர்பு கொண்ட ஜோடியே வேண்டும். 4 கடகம், இமோஷனல் கேரிங் லவ். உகந்த ராசிகள் விருச்சிகம், மீனம், ரிஷபம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் சிம்மம், கும்பம். உறுதியாக இருத்தல் வேண்டும். உணர்ச்சிபூர்வமான ஜோடி உங்களை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். 5 சிம்மம், ரோல் ஸ்ட்ராங் லவ். உகந்த ராசிகள் மேஷம், தனுசு, துலாம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் கடகம், மீனம். நீங்கள் ஒரு காதல் கிங் குயின். உங்கள் ஜோடியும் அதே அளவிற்கு ஸ்டைலாக இருக்க வேண்டும். 6 கன்னி, பிராக்டிக்கல் ரிலையபிள் லவ். உகந்த ராசிகள் ரிஷபம், மகரம், விருச்சிகம். தவிர்க்க வேண்டிய ராசிகள் மேஷம், துலாம். உண்மையான அன்பும் உறுதியான வாழ்க்கையும் வேண்டும். உங்கள் காதல் உறுதி வாய்ந்ததாக இருக்கும். காதல் மற்றும் திருமணத்தில் வெற்றி பெற உங்கள் ராசிக்கு பொருத்தமான ஜோடியை தேர்வு செய்யுங்கள். உறவுகளை நேர்மறையாக பேணுங்கள். உண்மையான அன்பை மதிக்கவும். உறவில் பொறுமை தேவை. 2025 உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக மலரட்டும்.